லயோலா என்ற பெயரை சொன்னாலே ஒரு கெத்துதான். முதலமைச்சர் mk stalin நிகழ்ச்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin நேற்று சென்னை லயோலா கல்லூரி நூற்றாண்டு தொடக்க விழாவில் ஆற்றிய விழா பேருரையில், சென்னையில் எத்தனையோ கல்லூரிகள் இருந்தாலும் லயோலா மட்டும்தான் தனித்து தெரியும். கல்வி, ஸ்போர்ட்ஸ், ஆர்ட்ஸ் அனைத்தையும் லயோலா ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஹைலைட்டாக செய்வார்கள். ஏராளமான சாதனையாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த லயோலா கல்லூரியின் நூற்றாண்டு விழாவில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் கவலையோடு நிற்கிறேன். இங்கே நான் படிக்காமல் சென்று விட்டேன் என்ற வருத்தத்துடன் நான் படித்தது பிரசிடென்சி கல்லூரி. அதனால் இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்கின்ற நேரத்தில் லயோலா என்ற பெயரை சொன்னாலே அது ஒரு பெருமைதான், ஒரு கெத்துதான். அப்படிப்பட்ட இந்த லயோலா கல்லூரியின் நிர்வாகிகள், ஆசிரியர்கள், இந்நாள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் என்று எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய மகன் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி படித்ததும் இந்த லயோலா காலேஜ் தான். இதை கூட குறிப்பிட்டு சொன்னார்கள். உதயநிதி மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், அண்ணன் சன் டிவி கலாநிதி மாறன், நான் மட்டும்தான் மிஸ் ஆகிட்டேன். இந்த கல்லூரியில் தான் படித்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தால் இந்த நிகழ்ச்சிக்கு நான் முதலமைச்சராக மட்டுமில்லை, உங்கள் காலேஜில் படித்த மாணவரின் பெற்றோராகவும் வந்திருக்கிறேன். இன்றைக்கு எவ்வளவோ மாறிவிட்டது. சென்னையை சுற்றி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க ஏராளமான கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களையும் உருவாக்கின்றோம். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிலை இருந்ததா? இல்லை. தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற கல்லூரிகளை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அப்போது கல்விதான் அளிக்க முடியாத செல்வம் என்று சொல்கிறோமே, அந்த செல்வம் எப்போது எல்லோருக்கும் கிடைக்கவில்லை, கிடைக்கவும் இல்லை என்பதை சொல்வதை விட கொடுக்கப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இங்கே பெருமையோடு பேசினார்கள். சேவை மனப்பான்மையுடன் இந்த லயோலா கல்லூரி தொடங்கப்பட்டது. அருட்தந்தை பிரான்சிஸ் பெட்ரா மற்றும் அவருடைய சக இயேசு சபை அருட்பணியாளர்கள் இந்த காலேஜை தொடங்கினார்கள். தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கி தந்த தலைவர் முத்தலம். இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.